என்னடா படிப்பு சொல்லி கொடுத்துருந்தாரு ஏற்றுட்டேன். ஏய், என் படிப்பு நான் சொன்னேன், 100 நாள் அவன் நடத்துறதை 10 நிமிஷத்தில் நடத்திடுவேன்ட்டான். நான் காட்டிக்கிறத நீ படிக்கிறதுக்கு முன்னா தான் சொன்னேன். நீ படிச்சேன்னா 10 வருஷத்துக்கு நீ படிக்க போகிறதுக்கு சமம். அது எடுத்து வச்சுக்க. இந்த நீ எவ்வளோ அளவுக்கு உனக்கு கெப்பாசிட்டி இது எனக்கு தெரியாது. கலெக்டர் பரீட்சை எழுத போகிறேன், அவன் பார்த்தான்னா சூப்பர்னு சொல்லுவான். ஏன்னா அவனுக்கு தெரியாதே நான் காட்டிக்கிறேன். 5வது 10வது ட்ராப் அவுட்ஸ் நின்றுட்டு படிக்குது அதுங்க, தமிழ் மீடியத்தில் படிக்கிற காலேஜ் பிஹெச்டி வரையிலும் படிக்கிற குழந்தைங்க என்ன இதுன்னு நினைக்கும். அதுக்கு தெரியாது இல்லை, புரியிறப்ப என்ன பெருமையாக நினைக்கும். அப்போ அந்த வாதர் டீச்சரை நான் வந்து ஆம்பளை வாதிரன்னு சொல்கிறேன், பொம்பளை வாதிரன்னு சொல்கிறேன். எல்லோரும் நம்ம குறை சொல்லல, அறிவாளிங்கள்லாங்கிறாங்க. அதில் நல்ல அறிவாளிகளை உருவாக்குற டீச்சர்ஸ், லேடி டீச்சராக இருந்தாலும் சரி ஜென்ட்ஸ் டீச்சராக இருந்தாலும் பாராட்டுறாங்க. என்னுடைய வாழ்த்துக்கள் அவனுக்கு. அதான் சொல்லிட்டு நான் எல்லோரையும் நம்ம சொல்லதில்ல, அந்த குறுக்குடு மைண்டுக்கிறவங்கள தான் திட்டிங்கிறேன். நம்ம ஒரு கரமும் தெரியாது அதுக்கு, ஆனால் பசங்களை போட்டு அடிக்கும். நான் நினைக்கல, 8வது பக்கத்துலேருந்து 16வது பக்கத்து வரையிலும் ஃபஸ்ட்டு நான் சொன்னேன், டீச்சர் ஒன்று கூட படிக்காத வந்தேன். ஏன் நீ பச்சாந்துட வேண்டியது தானே, உன்னால் படிச்சிட முடியுமா? 8வது பக்கத்துலேருந்து 16வது பக்கம் வரையிலும் பாடம் நடத்துனாங்க, அதை வச்சு பரீட்சை எழுதி பாஸ் பண்ண சொல்லணும் அந்த குழந்தை. அதுதான் டீச்சர் பேர், அதுதான் டீச்சர், அதுதான் ஆசிரியர் உருவாக்குறதுன்றது, அதுதான் பேர். இந்த அம்மா படிச்சுன்னு வந்துட்டு சொல்லிச்சான். இல்லை இந்த அப்பா அவங்க படிச்சுன்னு வரல அடிப்பாங்களாம். அறிவாளியா நீ? நீ உருவாக்க தெரியல உன்னால், நீ are not fit to அதான் டீச்சுன்றன. Are not a teacher at all, you are a coward. கவ்வேர்டுன்னா என்ன தெரியுமா ஃபஸ்ட்டு உனக்கு? போ, go and search the word in dictionary. உனக்கு நான் சொல்ல விரும்பல, I don't want to say that particular word. போய் ஆராய்ச்சி பண்ணி தெரிஞ்சுக்க. பசங்களுக்கு தெரியாக்கட்டி அது சந்தோஷப்படுவான். டீச்சருக்கு என்ன கவ்வேர்டுன்னு ஏதோ ஒன்று சொன்னான். கவ்வேர்டுன்னா 2 கவ்வேர்டு இருக்குது, எதை சொல்கிறேன் ஐடியா. அந்த இடத்துல வந்து உனக்கு ஸ்பெல்லிங் தெரிஞ்சால் தான் பண்ண முடியும், போய் தெரிஞ்சுக்கோ. எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா, நான் படிப்பு நடத்த வந்தேன், நான் ஏன் பாலிடிக்ஸ் பேசினேன், பேச வைக்கிறீங்க? ஆமாம், இன்னும் நாடு முன்னேறல, இன்னும் தோப்பறேன். இங்கே மழையில் தோ செத்து சிவனாரி எல்லாம் வந்து கொஞ்சம் அப்படியே வரலான்னு வரான். எப்போ கழிவு நீர் வந்து நல்ல தண்ணியில் கலந்து 3 பேர் செத்துட்டாங்க தாம்பரத்தில். எவ்வளோ கோபம் வருது நீ சொல்லு. உனக்கு வராது, உனக்கு சூடு சோறுனே கிடையாது. 68 பேர் செத்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் புரட்சி வராதுன்னா வேஸ்ட் அந்த மக்கள், அவ்வளோதான் சொல்லுவேன். 68 பேர், 1 2 இல்லை, நல்ல கவனி, 68 பேர் செத்ததுக்கப்புறம் ஒரு புரட்சின்றதை விட ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கல. இல்லை சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்தா என்ன இது மால் அட்மினிஸ்ட்ரேஷன் is ப்ரிவைலிங்கும் போது central government they have to ஸ்பெசிஃபிக்காக சொல்லும்போது அந்த வார்த்தை எனக்கு டக்குன்னு வரமாட்டேங்குது. இம்போஸ் பண்ணலாம். They have to impose the 356 article. ஆமாம், 356 பிரிவை பயன்படுத்தி டிஸ்மிஸ் பண்ணுறேன், ஸ்டேட்டை டிஸ்மிஸ் பண்ணுற, ஆட்சி சரி கிடையாதுன்னு தான் அர்த்தம். 68 பேர் இப்போ செத்தான், அதுக்கு முன்னால் வருஷத்தில் ஒரு 20 பேர் செத்தான். இந்த தண்ணிங்களில் ஊந்தி செத்துங்குது ஜனங்க, இந்த கரண்ட்டில் மாட்டின்னு செத்துங்குது. இந்த ஒயர் நடந்து போகிற ஒரு குழந்தை, அதுக்குன்னா அங்கே ஒயரில் அறுத்துன்னு வந்துட்டுருக்குன்னு தெரியுமா? அது எங்கேயோ நார்மலாக போய்ங்குது, ஒயர் செத்து போகுது, ஆக்சிடென்ட் ஆகி செத்து போகுது. சரியான லைசன்ஸ் ப்ராப்பராக வழங்கல, எல்லாத்தையும் குறை சொல்கிறேன். அப்போ நீ கரெக்டாக பண்ணுறியோ? என் ஆட்சி வரும்போது சொல்லிட்டேனே, பஸ்ஸு உள்ள மழை காலத்தில் கொடை பிடிக்க மாட்டான், கொடை பிடிக்க மாட்டான். 28 70 வருஷமாக சூடு சொன்னேன், தூக்கு மாட்டின்னு சாவுங்கடா நீங்களாம். என்ன வந்து 1000 ரூபாய் கொடுத்துட்டான், 2000 ரூபாய் கொடுத்துட்டான், 10 லட்சம் கொடுத்துட்டான், இத்தையே சொல்லின்னு உட்காந்து ஏமாத்தின்னு வர்த்தனை வர்த்தனை ஆட்சின்னு எல்லாரும் அவன் வீட்டுக்கு வெளிச்சு முன்னோன்னு பார்க்குறான். எல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் ஆளுங்க, எந்த கட்சியும் வராது, கூட்டணி ஆட்சி தானே வரும்ன்ற. எல்லோரும் சேர்த்துக்க, எல்லாத்துலேயும் மினிஸ்டர் கூட எல்லாருக்கும் எல்லாம் பகிர்வுன்ற மாதிரி அதிகாரத்தை பங்கிட்டு கொடுத்து எல்லாம் ஒன்றா ஆள். 50,000 ரூபாய் வருது, ஆள் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அரசாங்கத்து எல்லா நடவடிக்கைகள் என்னென்ன மக்களுக்கு செய்ய முடியும் செய்துட்டு மீதி இருக்குதுல எங்கள் கட்சியை வந்து வளர்த்துக்கணும், எங்கள் கட்சிக்கு இருக்கிறவங்க கூட ஹெல்ப் பண்ணணும்னு எல்லாருமே எல்லாம் ஆளுக்கு 2 ரூபாய் எடுத்து நான் சொல்லிகிட்டே எடுத்துக்க. அரசியல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து எடுத்துக்கிட, அது லஞ்ச பணமே கிடையாது. உன் கட்சியை வளர்க்குறதுக்காக நீ பண்ணுற, உழைக்கணும் இல்லை மக்களுக்காக அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அரசியல் உரிமை ஆக்கிடுன்றேன். நீ ஏன் எல்லாரும் அடிச்சுட்டு துட்டு குத்துட்டு வந்துட்டு எல்லாத்தையும் 10 லட்சம் கோடி அடித்து ஏற்ற மாதிரி வெளிநாட்டு பணத்தை போட்டுன்னு வெளிநாட்டு பேங்க்கில் அவன் பாருது பார், அடிச்சும் போது பார், அங்கங்கே ஒரு நாளைக்கு நம்ம எங்கெங்கே போட்டு வச்சுக்கிறேன் அந்த பேங்க் அடிச்சு போனோம் ஃபஸ்ட்டு வெள்ளத்தில். அன்றைக்கி அங்கே அடிச்சு போனால் இவன் ஏன்டா ஆயிரான்னு நினைப்பேன், இவனுடைய பணம் அங்கே இருக்குதா, நீ அழ மாட்டேன் நான் அழ மாட்டேன். எங்கள் பேங்க்கில் அக்கௌண்ட்டே கிடையாது எங்களுக்கு ஒரு சிலருக்கு பாவம். இன்னும் ஏரோப்ளேனை பார்க்காத ஜனம், ட்ரெயினை பார்க்காத ஜனம்லாம் இருக்குது. சொல்கிறதுக்கே மனசு கஷ்டமாக இருக்குது. நீ என்னடா என்ன காப்பி குடிக்கிறதுக்கு அமெரிக்காவுக்கும், முடி வெட்டுறதுக்கு ரஷ்யாவுக்கும், ட்ரிம் பண்ணுறதுக்கு இங்கிலாந்துக்கும் போய் வர, அவ்வளோ கொழுத்து போய் பணம் கொட்டி கிடக்குது. இங்கே வாழ்நாளில் ஒரு இன்னும் பார்க்கலன்ற ஏரோப்ளேன் பார்க்காதயா, சென்சஸ் எடுக்க சொல்லு, ஏரோப்ளேன் பார்க்காத யாருனாக்கிறீங்களா? போனால் அதில் போய் ஜேர்னி பண்ணேன்னு சொல்ல, பார்க்க சும்மா ஏரோப்ளேன் தான் வானத்தில் பார்த்ததை சொல்ல, நான் பக்கத்துலேருந்து ஏரோப்ளேன் பார்க்காத எத்தனை பேர் இருக்கிறீங்க, ட்ரெயினில் பார்க்காத எத்தனை, சென்சஸ் எடு. ஜாதி கணக்கு இப்போ எடு வந்துட்டார் உஷாரா. ஜாதி தான் வேணாம் ஃபஸ்ட்டு. மக்கள் அதான் சொன்ன, ஆண் ஜாதி பெண் ஜாதி புள்ள சாதி மூணே சாதி தாங்குது. நீ ஏன் அந்த கணக்கெல்லாம் எடுக்கிற, தூக்கி போடு அதை. இங்கே வா, எதை எதை பார்க்காதக்கிறான் ஒன்றா மக்கள். இவ்வளோ வருஷம் 1903 கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விமானத்தை இன்னும் என்னடா அது 1903 2003 100 வருஷம், இதோ ஒரு 21 வருஷம், ஐயோ ஐயோ 121 வருஷமாக இன்னும் அதை பார்க்கல. தோகிற 25 கிலோமீட்டருக்கு அண்ணாண்டுக்கிற ஏரோப்ளேனை போய் பார்க்கலண்ணா நான் எவ்வளோ வறுமையில் இருப்பேன். அதான் சொல்கிறேன், எனக்கு டெய்லி சாப்பிட்றதுக்கே நான் யோசித்துங்கிறேன். 3 வேளை சாப்பாடு எப்படி குழந்தைங்களுக்கு போடுறது, எப்படி பேரம்பேத்திங்க, எப்படி அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை என்ன பண்ணுறது, எங்கே கடன் வாங்குறது, இதே தானே மைண்டு ஓடிங்குதே, வேறு எதுவுமே இல்லையே மைண்டு. அந்த மாதிரி ஸ்கேண்டி இன்கம்னு சொல்லுவாங்க. போதும் போதாதான ஒரு பணம்ன்றதைபடி அதனுடைய நமக்கு வர்றது இன்கம்னா வருமானம். அப்பா அதுவா அவனுக்கு போதும் போதாத அளவுக்கு இருக்குதுப்பா, அதை வச்சு என்ன பண்ண முடியுன்றாங்கல்ல. அந்த மாதிரி ஸ்கேண்டி இன்கம் வச்சு ஏழை தொழிலாளிகள், பாட்டாளி மக்கள், பாட்டாளி மக்கள்னோடனே பாட்டாளி கட்சி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி, பாட்டாளினா உழைக்கும் வர்க்கம்னு அர்த்தம். அவங்களுக்கு அந்த கட்சியெல்லாம் நான் ஏன் பேச போகிறேன், எல்லாம் மண்ணொலி பாம்பு அவனுங்கெல்லாம். 6 மாதத்துக்கு இந்த சைடு தலை இருக்கும், 6 மாதத்துக்கு அந்த சைடு தலை. திட்டுறானுங்க பாரு யூடியூப்பில் அசிங்கமாக. அதெல்லாம் வந்து என்ன சொன்னா தெரியுமா, காடு வெட்டி குருசாருடைய அத்தை பையன் சொல்கிறான், அவன்லாம் விபச்சாரின்ட்டான். யாரா? டாக்டர் ஐயாவையா அவங்க பையனையா? அதெல்லாம் அரசியல் விபச்சாரிங்கன்ட்டான். அத்தை இதை விட கேவலமாக நடக்குது உங்களுக்கு. உங்களுக்கெல்லாம் சூடு சொன்னே இல்லைடா அரசியல்வாதிங்க. அவன் யார் திட்டுறான்? சொந்தக்காரன் திட்டுறான். சொந்தக்காரன் அண்ணன் தம்பின்னு தானே சொல்லியிருந்தீங்க காடு வெட்டி குரு சாரை. எங்கேயோ போகிறேன்னு நினைக்காத, பாயிண்ட்டுக்கு வந்துங்கிறேன் நான். குழந்தைங்களை பற்றி பேசும்போது நம்மளுக்கு கோவம் வருது அரசியல். இன்னும் 68 வருஷம் ஆகி இன்னும் ஏபிசிடி பரவாயில்ல, இக்குங்க பரவாயில்ல, ஆ இ பரவாயில்ல, 1 2 3 பரவாயில்ல, அவுத்து போட்டு ஆடுற வந்து ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் நிலவிங்குது. எப்படி திரும்பினாலும் போஸ்டர்ஸ், எப்படி திரும்பினாலும் சினிமா பற்றி தான். எங்கே எது பார்த்தாலும் நாடகத்தில் எது பார்த்தாலும் சினிமா துறை தான் முதல்ல ஆக்க பண்ணீங்க. அதுக்கு அடுத்தது கிரிக்கெட்டு, அதுக்கு அடுத்தது அரசியல். எல்லாம் வேலையும் படிக்கவே விடலையே குழந்தைங்கள. நீங்கள் தான் நல்லா கலெக்டர் ஆகக்கூடிய மைண்டு இருக்கிறதெல்லாம் கூட ஏன்னா கூத்தாடின்னு போகலாமான்ட்டு எண்ணம் போகுது. ஒன்று கூட கலெக்டர் ஆகணும்னு எண்ணமே வரல. அது எல்லாத்துக்கும் மீறி ஒரு 10% அடித்து ஜெயிச்சுட்டு வருது. ஆனால் இந்த இதுவெல்லாம் அதை வந்து வெளிக்கலைன்னா சினிமாவோ கிரிக்கெட்டோ அரசியலோ, அரசியலுக்கு வரணும் குழந்தைங்க நல்ல தெளிவு பெற்ற பேர் வரணும். சரியான கல்வியை ஒன்றும் பரவாயில்லையே, இந்த குவாலிட்டி எஜுகேஷனை ஒன்றும் கொடுக்குது. Are not given quality education so far for the first 68 years. அது நியரிங் 70 years கிட்ட போயிங்குது. 70 75 வருஷம், 60க்கு மேலே எவ்வளோ, 80க்குள்ளே. கணக்கு கரெக்டாக போட்டேன்னா 47 இன்ட்டு இது போட்டேன்னா வந்துடும். வராது அவங்களுக்கு. எங்கே 70க்கு மேலே 80 கிட்ட போகுது.
இப்போது இவ்வளோ நாள் ஆகும், ஒரு நாளைக்கு ஒரு எழுத்து கொடுத்துருந்தா கூட 2 மாதத்தில் போதும்னு சொல்கிறேன்னா நான் உன்னால் முடியலையா என்கிட்ட கொடுன்றேன், நான் நடத்துகிறேன்றேன். நான் தான் சொன்னேன் 6 மாதத்துக்கு முன்னால் அன்பில் மகேஷ் சார் எஜுகேஷன் மினிஸ்டருக்கு அவருக்கு ஒரு 6 8 மாதம் இருக்கும் எப்படியா. அவங்க ஒரு லெட்ரு வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் அனுப்புகிறேன். சார் நான் வந்து தமிழ் இங்கிலீஷும் 3 மாதத்துக்குள்ளே எல்லோரும் சொல்லி கொடுத்துருவேன், சூப்பர் மெத்தடு கண்டுபிடிச்சி வச்சுக்கிறேன், எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்கன்னு. அக்னாலஜ்மெண்ட் கார்டே வரலடா. அப்போ அவங்க பிஏ எவ்வளோ பெரிய திருடன் பாடுறா, பார்த்து படிச்சிருப்பாங்க. மற்ற இவனுங்கெல்லாம் கொடுத்தா நம்மளை ஆட்சியிலேருந்து இறக்கிடுவாங்க. நான் தான் 2 மாதத்தில் கற்றுக் கொடுத்துருவேன்ட்டேன். இப்போ கற்றுக்கூடான்னு கேளு சொல்கிறேன். நான் சொல்கிற மாதிரிலாம் பண்ணி கொடுக்குறியா வா. நல்ல பப்ளிக்கில் கரெக்டாக ரெடில்ஸில் வைக்கணும். பெரிய இதுவெல்லாம் கிரிக்கெட்டெல்லாம் போடும்போது ப்ராட்காஸ்ட் பண்ணுறாங்களே அந்த மாதிரி போர்டு வைக்கணும். நான் இங்கேருந்து நடத்துவேன், அங்கே எல்லாம் ஃப்ளாஷ் ஆகணும். என்ன மொழியில் வேணால் போடு, தமிழில் போடு, தெலுங்கில், இங்கிலீஷ் எல்லாத்துலாம். பட் புரிகிற மாதிரி ஒவ்வொரு மொழியிலையும் நம்ம ஃபுல்லாக சொல்லும்போது அப்புறம் அந்தந்த ஸ்டேட்டுக்கு போகும்போது அது டிரான்ஸ்லேட் ஆகட்டும். நம்மளுக்கு இங்கிலீஷ் தமிழில் சொல்லு. எத்தனை பேர் வந்து போகிறான், 1,00,000 பேர் கிட்ட ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் ரெடிஸில் வந்து போகுது. இது மாதிரி எல்லா இடத்துலையும் வைக்க சொல்லுவேன். 2 மாதத்துக்குள்ளே நான் எழுதிட்டேன். படிப்பறிவு இல்லாதவன்னு நான் மாற்றி காட்டுறேன். நான் கேட்கறது நான் கையில் காசாக கேட்டேன். நான் சொல்கிறதெல்லாம் செட்டப் பண்ணி கொடு. அரசாங்கத்தான் கேட்டேன், அவங்க தான் பதிலே அக்னாலஜ்மெண்ட்டு கார்டே வரலையே, அதான் திருடான்ட்டேன். அவங்க பிஏ வந்து பயங்கரமான திருடன். ஏன்னா இது ஐயா கிட்ட காமிச்சோம்னா இது அறிமுகம் பண்ணிடுவார் அன்பில் மகேஷ். அறிமுகம் பண்ணிட்டா இவன் சம்பாதிக்க போகிறான், நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு நினச்சிருப்பான். அக்னாலேஜ்மெண்ட் கார்டு வரலடா ரெஜிஸ்டர் போஸ்ட்டில், என்ன பண்ண? ஏன் போஸ்ட் மாஸ்டர் ஜென்ரல் எழுதி பிஎம்ஜி கேட்க தெரியாதா? எதுக்கு நான் திட்டுறேன்னு தெரில. சூடு சொன்னா அவனை வந்து பேச சொல்லு. அதுக்கப்புறம் நான் என்ன ஆச்சு என்ன பண்ணுறேன்னு நான் சொல்கிறேன். அவன்லாம் வர முடியாது, அசிங்கமாக திட்டி போடுவான். அந்த மாதிரி குழந்தைகள் வந்து பெரிய ஆளாக வரணும்னா ஃபஸ்ட்டு அடிக்கிறது இருக்கக்கூடாது ஸ்கூலுங்களில். கொம்பு வச்சுன்னு சுற்றக்கூடாது. எந்த வாதிரி பொம்பளை வாதிரி இருந்தாலும் சரி, ஆம்பளை வாதிரி கையில் கொம்பெல்லாம் இருக்கக்கூடாது. இந்த டிஸ்மிஸ் இப்போ டிஸ்மிஸ் கிடையாது. நீ அடிச்சு ஆடு மாடு மாரி அடித்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டான்னா கூட உன் மேலே ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் உங்கள் சொந்தக்காரன் இருப்பான், இல்லை வேண்டிய யாருன்னா ஃபோன் பண்ணிட்டு இருப்பான், நம்ம வாதிரி தான். அதான் சொல்கிறேன், இங்கே வந்து பாரபட்சம் இல்லாத ஆட்சியே நடக்கலை. இங்கே வந்து லிஞ்சில் ஆன்ட்டுன்னு யாரை வேணால் தண்டிப்பான், யாருக்கு வேணால் என்ன வேணால் பண்ணுவானுங்க. பேசினா தூக்கி உள்ளே போடுவான். ஆமாம், கேட்டால் குண்டாஸ் போடுவான். பேச்சுரிமையெல்லாம் கிடையாது இங்கே. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் எல்லாம் வந்து பறி போயிடுச்சு. அம்பேத்கர் கண்ட கனவெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் சரிச்சிடுவாங்க. ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்னால் என்னன்னு கேட்குது பார்க்க. கூத்தாடிங்களே எதனா கேட்டேன்னா யாருக்கு என்ன குழந்தை பிறந்தது, யாருக்கு என்ன பேர் வச்சாங்க, யாருக்கு கல்யாணம் ஆக போகுது எல்லாத்தையும் சொல்கிறான். இதை பாரு, தெலுங்கில் ஏதோ டைரக்டர் ஒரு நடிகர் பெரிய ஆளாம், புஷ்பா 2 படமா வெளியிட்டான், பார்க்க போச்சு குழந்தைங்க. குழந்தைங்கன்றத விட குழந்தைங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அப்பா அம்மா போகிறாங்க, கூட குழந்தைங்களை இட்டு போகிறாங்க. கும்பலில் இடுக்கலில் செத்து போச்சுடா ஒரு பொம்பளை.
அழுதுன்னு உட்காந்துங்கிறாரு அந்த நடிகரை. அவன் மட்டும் போயின்னே இருப்பான். நீ 20,000 கோடி கேட்டால் கூட கொடுப்பான். அவனை 10 கோடி கொடுக்க சொல்லிக்கிறான். உண்மையிலே அவன் சரியான ஆம்பளை இருந்தால் 10 கோடி கொடுத்துட்டு சொல்கிறான், பார்க்கலாம். கொடுத்துருவானா? மற்ற மினிஸ்டருக்கு யாருக்கான ஃபோன் பண்ணி அதை எதனா ஒரு 2 லட்ச ரூபாய் அனௌன்ஸ் பண்ணிட்டு போய்க்கினே இருப்பான். அவனுக்காக தானே வந்தாங்க. இடுக்கில் ஏற்பட்டு கும்பல் நெரிசலில் ஒருத்தர் சாவறான்னா போலீஸ் என்ன பண்ணிருந்து அவனே கேட்டான்ல, போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணாத பண்ண. இப்போ எவ்வளோ திமிரு இவனுக்கு. நடிகர் நடிகர் நம்மளை என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறான். 10 நிமிஷத்தில் அமெரிக்காவில் இருக்கிறான், 12வது நிமிஷத்தில் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறான், ரஷ்யாவில் இருக்கிறான், எங்கேயோ இருக்கிறான். எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி சாப்பாட்டுக்கு நைட்டுக்கு இந்தியாவுக்கு வரான். இவ்வளோ சுற்றிட்டு நீ வாழ்க்கையில் ஒரே தடவை சாவறதுக்குள்ளே ஒரு தடவை போயிட்டு வந்துடுறா, பார்க்கலாம். உன் துட்டு சேர்த்து மெட்ராஸுக்கு வந்து போக முடியாது, அவ்வளோவுக்கு ஆகிட்டுக்குது எல்லாம்.